தொடர்பில் தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஏழு வயசு ஆகுது. இப்போ ரெண்டாவது குழந்த கர்ப்பம் தரிச்சிருக்காங்க. எட்டாவது மாதம் நடந்துகிட்ருக்கு இப்போ. அவங்க நல்லபடியாக குழந்த வந்து நல்ல வளர்ச்சியோடையும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் பிறக்கணும்னு சொல்லிட்டு அருள் கேட்குறேன் அகத்திய பெருமான் ஐயாட்ட. நன்றிங்க.
ஏற்றமுற நடைபெறும் பிரபஞ்ச மகா சபையின் இணை கிளை சபையின் தொடர்போடு தொடர்பில் இருக்கும் ஆற்றலது உயர்ந்து நிற்க, அவ்வாற்றலுக்குள் இருக்கும் சூட்சம அனுக்கிரக நிலையும் சேர்ந்து உயர்ந்திருக்க அற்புதமான நல்நிலை தவழும் நல்லாசிகளை அகத்தியன் வாக்காய் வழங்குகின்றோம். இவ்வாக்கு நிலை அகத்தியன் உரைக்கின்ற பொழுது அருளோடு அருள்கூற்றாய் உம்முடைய குலதெய்வ நிலையோடு இணைந்த ஒன்றான அற்புதமான ஆற்றலும் உம்மோடு இணைந்திருக்கும் நிலையையும் அகத்தியன் காண்கின்றோம். அந்நிலையோடு இணைந்து சபையினுடைய அனுக்கிரக ஆற்றலும் ஒன்றாக கலந்து தரும் நல்லாசியாய் யாம் வழங்கி சபையோடு தொடர்பில் இருந்து கிளை சபையோடு தொடர்பில் இருந்து அற்புத பயணம் தொடர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். நல்நிலையாய் அந்நிலை வளர வளர்ந்து உயர்ந்தோங்கி இணைந்து நிற்க அற்புத ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம்.